அன்பின் செய்தி ஊழியங்கள் நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஸ்தோத்திர பெருவிழா. நாள் டிசம்பர் பத்தொன்பது வியாழக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை. இடம் அன்பின் செய்தி ஊழியம், Church of Zion, Nazareth road, Meignanapuram, Thoothukudi மாவட்டம். விசேஷ தேவ செய்தி பாஸ்டர் ஜான்சாம் ஜாய்சன், நாகர்கோவில்.
பரலோகத்தின் தேவனானவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார்னு சும்மா நம்ம அந்த வசனத்தை எடுத்து சொல்றோம். ஆனா நெகேமியாவை சொல்ல வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அதிகாரம் முழுவதும் அழ வைக்கிறாரு. அவன் உட்கார்ந்து அழுறான். என்ன ஒரு காரியத்துக்காக அழ வைத்து பிற்பாடு அதை தருவார்னா அது ஒரு நாள் பார்த்துட்டு போவதற்கல்ல, அது நிலைக்க பண்ணுவதற்கு.
அனைவரையும் அன்புடன் அழைக்கும் போதகர் ஜே ஜூட் கிங் மற்றும் அன்பின் செய்தி ஊழிய குடும்பத்தினர். மேலும் விவரங்களுக்கு கீழ்க்கண்ட எண்களை தொடர்பு கொள்ளவும்.